வெளிநாட்டுல இருந்து யார் என்ன தந்தாலும் நாங்க வந்து அதை செஞ்சு கொடுக்க போறோம். அது கொஞ்சம் காத்து போக தானே வேணும், பாவம் இல்லை, மூச்சு அடக்கி போகுது. நீங்க இருக்கிறீங்க சட்டை போட்டுக்கு வழி இல்லையே இல்லையோ, நீங்க வழியோ
ஏ படித்தா
பேக் பண்ணி இதே மாதிரி இன்னும் ஒரு அளவுக்கு நாங்கள் மிளகா விடுவோம்.
கடைசியில வந்து ஃபுல்லா எல்லாத்தையும் வைக்காதவங்க ரெண்டை வந்துட்டு எனக்கு இங்க அம்மா முடிக்க பாருங்க, முன்ன போட்டு தான் படிக்காது.
முடியெல்லாம் கொட்டுது. அப்ப பின்ன நான் ரெண்டு
பாக்குற நீங்களுமே சொன்னீங்கன்னா நாங்க வேற லெவல்ல வந்துட்டு வித்தியாசமா செஞ்சு கொடுப்போம். வந்து கையில் பட்டா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூட. அனைவருக்கும் வணக்கம், நான் மிதுஷன்.
நான் வித்யா
கிருஷ்ணனுக்கு வணக்கம்.
ஓகே, என்ன எங்க நிக்கிறோம்,
வீட்டு இன்றைக்கு நாங்கள் எங்கட வீட்டு விராந்தையில இருக்கிறோம்.
நாங்கள் வீட்டு பிராந்தையில
ஏன் நம்ம இருக்கிறோம்?
அதாவது ஒரு வேலை
நாங்கள்
ஓ, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்து பார்த்துருப்பீங்க, தொடர்ச்சியாக வந்து இப்போ பார்சல் அனுப்புறாக்காண்டி தான் வந்து நாங்கள் எல்லாமே வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். அப்போ இன்றைக்கு வந்துட்டு இறுதி கட்டமாக வந்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுது. என்ன நேற்று பார்த்தா தெரியும், சர்மியத்தோடு சேர்ந்து தட்டை வடையிலேருந்து எல்லாமே வந்து செஞ்சு நாங்கள்.
இதெல்லாம் பேக் பண்ணியாச்சு.
ஓ, ஏன்னு சொன்னா தட்டை வடை வந்துட்டு பக்கத்துல காத்து போயிருமன்றதால உடனே வந்துட்டு வேண்டி நாங்கள் உடனே வந்துட்டு அவ கொண்டே பேக் பண்ணாங்க. அந்த பால் பிரேம் வச்சு அந்த பால் பிரேம்னா அந்த பால் பிளேட் அதை வச்சு தான் வந்து அவ தான் கையால் பேக் பண்ணி தந்து போனவா.
வாழ்க்கிறேன். இப்ப இதுக்கு வச்சு பேக் பண்ணி வடை உடையாம
இன்னும் உடைஞ்சிட்டு ஒரு வடை.
வடை உடையாம வைக்கிறாள்.
சாப்பிடுவோம். அதை உடைக்காங்க
அப்ப பார்த்தா தெரியும், சட்டை வடை வந்துட்டு பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி செய்யறேன்னு. நீங்களுமே வந்துட்டு நாங்கள் செஞ்ச முறையில வந்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும், கறக்கு முறக்கண்டு இருக்குமே அந்த வடையெல்லாம். அப்போ வடை வந்துட்டு ஃபுல்லாக வந்து பேக் பண்ணியாச்சு.
வடை
அப்போ இன்றைய தினமே வந்துட்டு மற்ற அவ சொன்ன மாதிரி வந்துட்டு மிளகாய், மற்ற சத்துமா, மற்ற வந்துட்டு அந்த பொரி விலாங்க எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சிட்டோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே பேக் பண்ணி போட்டு அந்த அக்கா வரை நாங்கள் கொடுக்க போறோம். என்னம்மா உண்மைக்குமே நல்ல ஒரு அக்கா என்னம்மாவா, உண்மைக்கு வந்து நல்ல ஒரு அக்கா.
உண்மையில
அந்த அக்காக்காக தான் நாங்கள் வந்துட்டு வேலைக்கு எல்லாமே வந்து செய்யறாக்காண்டி இதுல இருக்கிறோம். அப்ப நாங்கள் வந்து பொரி விலாங்காய தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் பேக் பண்ண போறோம். என்ன?
அதே பேக் பண்ற அதை என்ன செய்யணும்னா முதல் பெருசு பெருசா எடுத்து எடுத்து போட்டு அது என்ன செய்யணும் ஒரு ரொம்ப தான் முடியெல்லாம் கொட்டுது.
ஓ, அது எல்லாத்தையும் பேக்கப். இது என்னம்மா இது? ஆ, இங்கே அம்மா முடிக்க பாருங்க, முன்ன போட்டு தான் படிக்காது.
அப்ப பின்ன நான் ரெண்டு ரெண்டு பின்னல் பின்னி இருக்கிறேன்.
அம்மா பள்ளிக்க பிள்ளைகள் மாதிரி பாத்தீங்களா, கீழே விழுங்க, கீழே விழுங்க அம்மா, அப்படி வடிவா கிடக்க.
என்ன அந்த காலத்துல எனக்கு விருப்பம்
சரி, ஆனா இப்படி பார்க்க வடிக்கலாம் கிடக்கு அம்மாவை. சரி, தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க.
அகர வடிவ வேண்டாம்.
வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும்.
அதுல பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்கள் போகிற
மற்ற இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம வந்து இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள போனோம்.
பகிர்ந்து கொள்ளப்படுது
அதாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியாது, இப்படி வந்துட்டு எங்க உள்நாட்டுல இருந்து வந்துட்டு வெளிநாட்டுக்கு வந்துட்டு பார்சல் வந்து எடுக்கலாண்டு, அதாவது வந்துட்டு நாங்க செஞ்சு தருவோம்னு அவங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற நீங்கள் உங்களுக்குமே வந்து வெளிநாட்டு உறவுகளுக்குமே வந்து இந்த வீடியோ வந்துட்டு ஒரு சமர்ப்பணமாக இருக்கும். அதாவது வந்து நாங்கள் வந்துட்டு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கோம். என்னென்னா, வெளிநாட்டுல இருந்து யார் என்ன தந்தாலும் நாங்கள் வந்து அதை செஞ்சு கொடுக்க போறோம். உங்களுக்கு வந்துட்டு மாவுருண்டதான், மற்ற வந்துட்டு மோர் மிளகாய், மற்றது சத்துமா வடை, மற்ற தூள் எல்லாமே வந்து நாங்கள் செய்வோம்.
தூள்கள்
சட்டை எல்லாமே வந்துட்டு அம்மா தச்சு தருவா. நாங்களுமே அதை செஞ்சோம்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமா இருக்குமே. நாங்கள் கை செலவுக்கும் கொஞ்சம் காசு இருக்கும் இல்லை. அப்போ வந்து அதுக்காண்டி தான் வந்து நாங்கள் செய்ய போறோம். நீங்களுமே பிஸ்னஸ் ஒன்று நாங்கள் ஆரம்பிக்க போறோம்.
பிஸ்னஸ்
கண்டிப்பா நீங்களுமே பார்க்குற நீங்களே இருந்தா உங்களுக்குமே ஏதாச்சும் உடல்கள் தேவைன்னு சொன்னா எங்களை நீங்க மறக்காம தொடர்பு கொள்ளுங்க.
அது ஆ சரி சரி.
பில்லோ தொடர்பு கொண்டுன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
இல்லை இல்லை,
உங்களுக்கு வந்து மறக்காம தொடர்பு கொள்ளுங்க. பட் நாங்கள் இப்போ வந்து வீடியோ போடுறதுக்கு முன்னே உங்கள் சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்துட்டு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் இப்போ செஞ்சதில் அது கொஞ்சம் கிட்ட காட்டுங்க.
அது சொல்லிட்டேன். வந்து காட்டுங்கோ. முதலாவதுமா இது சட்டுமா, இது மிளகாய்,
இது சத்துமா இங்கே பார்த்தா தெரியும். இது வந்துட்டு பொரி விழாங்க வந்து இதில் எத்தனை இருக்கம்மா?
இது வடை, இது வடை.
இது 40
40 வச்சாங்க. இங்கே பாருங்க, மோர் மிளகாய் வந்து நல்ல வடிவாக வந்துட்டு காய பண்ணி நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து தட்டை வடை கிடக்கு.
வடை பேக் பண்ணி வச்ச கிடக்கு.
என்ன இவ்வளோத்தையும் தான் நாங்கள் வந்து இப்போ பேக் பண்ண போகிறோமே நம்ம.
ம்
இது தாங்க இதுக்கு வந்துட்டு நாங்கள்
என்ன மாதிரி வைக கட் பண்ணுவோம்.
அம்மா அது வெப்பம் வெப்பம்.
அதை பிறகு வைப்போம். இப்போ நாங்கள் சத்துமா இது வந்து வைப்போம் என்ன.
அப்படி நேராக வைக்கணும்.
ஓ ஒரு நேருக்கு வைப்போம்.
சின்ன பற்றி மாதிரி
இது நல்ல ஒரு பொழுத்தின அப்போ swiss இலே இருந்து வந்த பொழுத்தின் புது.
தங்க
ஓ அப்படியே மிஷினோட தந்த வேணும்.
எல்லாருக்கும் தாரம்
வேணும் வயசு போனாக்கள் பேக் பண்ண,
ஏ அப்படியே இருங்கோ.
கொள்ளாக்கூடாது,
வயசு போனாக்கள் பேக் பண்ணக்கூடாதுன்னு.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது.
சுருக்கமாக இருக்கும். உடைஞ்சு போகும்.
நான் என்ன சொன்னாடா, இங்க இப்படி இப்படி 10 நீளம்,
ம்
எத்தனை வச்சனி?
எத்தனை வச்சு தெரியாது எப்படி அவன் சாப்பிடுறது.
4 2 6 7 8 9
ம்
இதுக்கு நான் 5
10.
இப்படிதான் நாங்கள் பேக் பண்ணுறோம்.
இப்படி
6
எத்தனை பேக் பண்ண அதுக்கு என்ன வைங்க போனேன்
அம்மா
7
சரி கூட.
ஒரு அமர்த்தி பேக் பண்ணோம். இப்போ இவ்வளோ காணும், இவ்வளோ காணும்,
ஆ ம்
8
விடுங்க இவ்வளோ
அது கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வா.
9.
இவ்வளோ இல்லை இல்லை செஞ்சு
எத்தனை வச்ச
இப்படி
போட்டு இது
நீ?
வைக்காது, மணி இல்லை எல்லாத்துக்கும்.
கணக்காக கிடக்கு. வடி வேன் வடிவு சாப்பாட்டுக்கு வடிவு.
மணி வச்சா நான் செய்து கொடுக்கணும்.
அப்ப இப்ப நீங்க இருக்கிறீங்க சட்டை போட்டுக்கு நீங்க வடிவு இல்லையே இல்லோ.
ஏ இப்படி இல்லை.
நீங்க வடிவோ போன் வடிவா உங்களா
பேக் பண்ணி போட்டு பா. அவ அது என்ன தன் இப்போ
இப்படி வைக்காதேம்மா கணக்கு. ஆமா இப்படி உடைஞ்சு போடணும் நெருக்கப்பட்டு மேலே மேலே வைக்கும், மேலே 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 இப்படி இப்படி இங்க வச்சுங்க.
ஓ அதைத்தான் சொல்றேன் நான்.
ஏற்கனவே பாவம் மொட்டை வலிச்சாக்கள் மேலே கிடக்கு. மொட்டை வலிச்சு சந்தனம் பூசி விட்ட மேலே கிடக்கு.
கடைசி வரைக்கும் கணக்கு.
நான் வச்சதை பாருங்க அப்படி என்று
நீ வச்ச பாரு இந்த மாதிரி கிடக்காண்டு.
வடியா இருக்கு இல்லை உள்ள விடாதுங்க போவாது.
ஆ உள்ள போகுது. நான் கையால விட்டு வச்சுக்கிறேன். எனக்கு வைக்க தெரியாது தம்பி. ஆ இப்படிதான் கணக்கு.
இப்படித்தான் வைக்கிறது. இப்படி ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
அதான் சொன்னான் கொண்டு அடிச்சிட்டு வாடா.
மொட்டை தலை இல்லை இல்லை இருக்கு
இப்படி இப்படி
அடிச்சிட்டு வா.
ஒன்று வை.
எங்க எத்தனை எத்தனை அங்கே பார் அஜெண்டா பாப்போம்.
சரி கணக்காக இவன் இப்படி வந்தா அடிக்கணும்.
10 கிலோக்கு
நீங்க இப்படி இப்ப கவட்டு வைங்க கீழே கிடக்குற மாதிரி. அப்பதான் உள்ள போவாது. அது உடைய போகுது நீங்க அமர்த்து.
2 3
ஆமா சரிச்சு போட்டு வையா நீங்க. சரி பாய்.
கஞ்சி கட்டு இப்படி வை.
இப்படிதான் வைப்போம்.
4.
அப்பதான் பார்க்க வைக்கலாம். மற்ற அந்த ஒன்று எடுத்தாங்கம்மா அது.
இது வைக்கிறதுக்கோ
ஓ இதை பாராத்ததுக்கு இந்த பொறி விழாங்கன்ற வந்து ஒரு ஆளுக்கு மொட்டை அடிச்சு போட்டு திருநூறு அது சந்தனம் பூசின மாதிரி இதுக்கு திருநூறு பூசிக்கிறாரு. என்ன அந்த இது செய்யறதுக்கு முன்னமே அந்த அடிக்கைகள் நம்மம்மா. ஆமாம்மா இதை வந்துட்டு நாங்க செஞ்ச உடனே பார்த்தா எப்படி இருக்கு சொல்லுவோம்.
ம்
அப்போ கருத்த கிழவன் மாதிரி இருக்குங்க பார்த்தா. ஆனா இப்ப நல்லா கிடக்கு,
ஆனால் பெரிய உண்டு ஒரு உருண்டை ஒரு டீயும் குடிக்க.
நான் 10
மணியா இருக்கு. ஒரு உருண்டை காணும் வேலைக்கு போய்க்கல.
ஆ
45 கிட்ட தான் வந்து வருது என்னம்மா?
அது கஞ்சி இது கஞ்சி பெரிய பேக்கை இல்லை போச்சு.
ம் ஓ, இது கஞ்சி தான்.
அது புறா கொட்டி விடலாம்.
பேக் எடுத்து போச்சு, என்ன செய்யும்? ஓ
ஆ சின்ன வச்சுட்டு புறா கொட்டி விடு.
ஆனா 3 கிலோ கொண்டு கூட அஞ்சு கணக்காக வரும்டா.
ம்
ஓ
ம்
அப்படி இடம் காணாது.
ம்
3 5. இதை அப்படி தனியாக உண்டா தனியாக எடுத்து விடலாம் தானே. இது வந்துட்டு ரெண்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவ சொன்னவா. கடைசியில வந்துட்டு புல்லா எல்லாத்தையும் வைக்காதவங்க ரெண்டை வந்துட்டு எனக்கு சாப்பிட வைங்கன்னு சொன்னவா. சரியோ? அப்ப அது ரெண்டு மக்கள் கூட வைக்கல. அது என்ன இது அம்மா சத்துமா போடுறோம் பேக் போட்டுன்னு பாத்தீங்களே.
சாப்பிட்ற கிடைச்சிருக்கிறான். அதை கூட இல்ல, அதை கூட ஒழிக்காம எடுக்கிறான் பத்திய வீடியோல.
ம் இது என்ன கிடக்கு? அவ உடைச்சி சாப்பிட சொன்னா சாப்பிட சொல்லுவேன் என்ன ஹோட்டலில் தானே.
ஓ
இது வந்து சத்துமா, அதாவது வந்துட்டு கடலை எல்லாமே வந்து போட்டது.
பைப்பண்ணலாம்
ஓ இது கீழே தெரியுது எல்லாம்.
காட்டினாங்கல்ல கடலை, சோளம், மற்ற பயறு,
ம் ஓ அந்த பேக் எடுத்தாங்க உண்டு. ம் இதுக்கு நாங்கள் மிளகாய் போடுவோம். என்னம்மா
மிளகாய் ரெண்டுக்கு போடலாம் போடா. ஆ மிளகா ரெண்டுக்கா போடலாம்.
மிளகாய்? ஓ ஓ ஆமாம், மிளகாய் போடுவோம் அடுத்து. இது நல்ல மிளகாய். ஒரு நாள் வெயிலாம் காஞ்சிருக்கும் போல என்ன?
ஒரு நாள் வெயில போய் போய்
மூன்று வெயில் தான் விட்டனாங்க.
3 வெயில்.
மூணு
ஒரு நாள் மழை வந்து எடுத்து நீங்கள் இல்லை
அது பல
அதான் கடை.
அது போலதான் போச்சு.
அது நாங்கள் பிடிச்சி தின்ன வச்சுக்கலாம்.
அவ அவையிலிருந்தே நல்லதோ.
அதுக்கு நல்லா தானே கொடுப்போம் நாங்கள்.
ம் அந்த கொட்டையில எடுக்கல, எனக்கு வெளிநாட்டு போறோட கொட்டை எடுக்கணும் இல்லோ.
கட்ட மிளகாயா கொடுக்குறது மழை. ஏ கொட்டை இல்லை.
அப்பதான் உரைக்காது. மிளகாய் நல்ல வாசமா கிடக்கு என்ன.
ஆனா அது அனுமதி
ம்
சில பேர் வந்துட்டு அந்த மோர் ஒழுக்க போட்டு அவிக்கிறது இல்லம்மா, அது என்ன மாதிரி?
எல்லாம் போட்டு தானே.
மோர் எடுக்க போட்டு வைக்கிறோம். இதுக்கு ரொம்ப போட்டா
சில பேர் வந்து இதுவும் செய்யறது. நான் அன்றைக்கு போன்ல பார்த்தேன் நான் அம்மா. சில பேர் வந்து கல்லுக்க போடுறோம்.
ம்
உண்மையா அது கல்லுக்க குடிக்கிற கல்லு அதுக்குள்ள போடுறோம்.
அது அது கிடக்கு இந்த வீட்டுக்காரும் ஆயிட்டேன்.
அதுதானே.
நான் உங்களுக்கு யூஸ் பண்ண இது போட்டு அப்படியே
ஓ அப்படியே பேக் பண்ணாங்க. இந்த ஒன்றை வச்சு போட்டு மற்றது போடுங்க.
ரெண்டுக்கு பே பண்ண ஒன்று என்ன?
ஓ இதை கொண்டு போய்
மிளகா அப்படி ரெண்டுக்கு தான் போடலாம் போட.
சரி சரி இவ்வளோ இப்போ அடிக்கல, அதை பிடிச்சி நெரிச்சு அடிக்கல, அதை கிளிப் அடிக்கல.
ஆ
சரி
கொஞ்சம் கிட்ட கிட்ட வாங்க.
என்னய்யா அது சொல்லுங்க.
சிறுங்கு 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 இங்க.
அதை அடிச்சு போட்டு நிமித்த சரி. சரி ரெண்டுக்கா போட்டாச்சு.
ஆ
மிளகாய் மேம் என்ன ஒரு பேக் ஒன்று எடுத்தாங்கம்மா. பார்க்குற நீங்களுமே சொன்னீங்கன்னா நாங்கள் வேற லெவலில் வந்துட்டு வித்தியாசமாக செஞ்சு கொடுப்போம். என்னம்மா இவாக்கு இந்த அக்காவுக்கு மஞ்சள் மிளகாய்னா உங்களுக்கு சோத்த மிளகாயெல்லாம் செஞ்சிருவோம். அவ்வளோ டேலண்ட் இருக்கு எங்களுக்கு.
சித்தம்
சும்மா சொல்லி பார்த்தேன் நான். இது எடுத்து போடுவோம். அந்த அக்கா வந்துட்டு வார மழை தருவேன். நாங்கள் தட்டவடையை உடனே பேக் பண்ணாங்கன்னு சொன்னா தட்டவடை வந்து பக்கத்துல போகணும்
அது கொஞ்சம் விளாகிப்போ
இலாகிடும்.
காத்துக்கு.
விளாகிப்போ.
ம்
நாங்க சொல்றோம்.
மாவு உருண்டை, மாவு உருண்டைக்கு உடையா?
அச்சோ அதை என்ன மேலுக்கு வைக்கணும். எல்லாத்தையும் வச்சுட்டு மேலுக்கு வச்சுக்கணும்.
ஆ அள்ளி போடுங்க.
அவ என்னட்டாலும் தான் கொண்டு போக தான் வச்சு.
வடிவா வடிவா
ம் ம்
இப்படி எத்தனை வச்ச கை
போடுங்க. ரெண்டு பையில தான் வந்து போடுறோம் நாங்கள்.
அது மா
இந்த அக்காண்டி ரெண்டு மிளகாய் எடுத்து வைங்க, பொரிச்சு சாப்பிடுவோம்.
அங்கே கிடாக்கு.
வேண்டாங்கடா
கிடக்கு.
ஆ ஒரு பேக்கராக
ஆ சரி.
மிளாசு
ஆ இல்லை இல்லை, வெளிநாட்டு மிளகாய் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமல்லோ.
இங்க இலங்கை இலங்கை
நிமித்தி பிடிதாப்பம்
வெளிநாட்டுக்கு அனுப்புகிற மிளகாய் இல்லோ காணும்.
நிமித்தி பிடி.
இன்னும் ஒரு பேக்கில் போடுவோமே.
இல்ல போடு விசன்
இல்லை இல்லை, காணும்.
அது பாயம் இல்லை.
இல்ல பேருந்து போடல கொஞ்சம்
பேரம் இல்லைன்னா இங்கே
முன்னாயே வேக்கம் பண்ணுறாப்பா.
இல்ல சரி இங்க விட
போட இல்லாத.
இந்த கொஞ்சத்தை வைக்கணும்.
சரியா பேருந்து கொஞ்சம் காலக்கே போடுங்க.
ம் அது இதுக்கையும் கூட சரி
சரி போடுங்க.
போடும்.
2 கிலோ மிளகாய் சொன்னவானே அம்மா.
2 கிலோ
நாங்களும் சின்ன போட்டு நாங்கள் தெரியும்.
ஓ
1 கிலோ மேலே போச்சு.
3 கிலோவுக்கு மேல வரும்.
அது எங்களுக்கு போட இவ்வளோதான் போட்டு வரும்.
இல்ல இது ஏனண்டா காய
ஆ
இல்ல அவ வந்து காஞ்சி மோர் மிளகாய் தான் சொன்னுவா.
கொஞ்சம் மேல வரும்.
அப்ப அது நாங்க 3 கிலோ தான் செஞ்சுக்குவோம். அப்ப நாங்க 6 கிலோ பண்ணிக்குவோம்.
காணும் மண்டபம்
காணும் சொல்லுவாங்க.
ம்
இல்லாட்ட அப்புறம் போய் கொடுப்பாங்க சூப்பர்.
சரியா? இங்க வாங்க.
அது தண்ணி கொடுப்பா.
இப்போ நாங்கள் எல்லாம் போட்டு அஜயமா நாங்கள் அப்படியே ஒன்று மேலே ஒன்று பேக் பண்ண போறோம். அப்படியே வாங்க பார்ப்போம்.
இதான் இதான் பேக் பண்ணி
நாங்கள் வந்துட்டு பேக் பண்ண போறோம். அதாவது வந்துட்டு அந்த சமந்தாக்காத அந்த மிஷின் என்ன இது நான் வந்துட்டு மறக்க மாட்டோம்.
சுருக்கு இல்லாம பையன் என்ன சொல்ல தெரியும்.
அவ சொல்ல சொல்லிட்டு
இதை இப்படி பேக் பண்ணணும். என்ன
சரி
பாய்
இதை இதை இப்படியே பேக்
அம்மா வந்து வேண்டாத எல்லாம் வேண்டாம் பார்த்தா இங்க அதுக்கு இங்க மடிக்கிறேன்டா.
ஏ நான் கூடாது. அது வெட்டி போட்டு.
அம்மா நான் இது பேக் பண்ண கூடாதானே அம்மா. நான் அம்மா தானே அம்மா இப்போ கை வச்சாம கூட கரண்ட் அடிச்சு போடும்.
ம் இழுக்க மாதிரி.
ரைட். நெருப்படியான நெருப்படியான இதையும் உடைக்கு வந்து
ம் என்ன மனுஷாச்சு?
மடிச்சு கீழே கொண்டு அடிச்சு போகணும்.
ஓ என்ன
இல்ல இடைக்கு இடைக்கு
அதுக்கு
சுருக்குள்ள கூட சுருக்குள்ள இருந்தால் தான் பிழைக்கிறது. விடுது. ரைட்.
ஐயோ
பாருங்க. ஏன்னம்மா சுடுவது? இங்கே வாங்க தள்ளி.
சுடு
ம் பாருங்க, ஒரு பேக்கிங் வந்துட்டு நல்லா அப்படியே பேக் பண்ணியாச்சு. என்ன இப்போ சரி போட்டு போட்டு பாருங்கம்மா, போட்டு போட்டு வந்து வருது.
கொண்டு போடாதோ.
என்ன பேக் பண்ண முடியும்?
வடிவ முடிச்சு இந்த கொள்ள கொடுக்க சரி.
சரி சரி, இது அப்படி அம்மா பிடிங்க உங்களை என்ன பிடிங்க? பயமா கிடக்கும் கூட வராண்டு அடிக்கிறது.
அப்ப நான் கரண்ட் சுவிட்சை நிப்பாடி போட்டுல வச்சுட்டு இது
ம்
இது வந்துட்டு ஓட்டோ கியர் மாதிரி எல்லாம் கேட்காது. பாரும்மா, சரிச்சொல்லியா இருக்கணும். வரையிலே இல்லை.
வரல.
அது கொஞ்சம் காற்று போக தானே வேணும். பாவம் இல்லை, மூச்சில் அடக்கி போகுது.
அங்க இந்த
இல்லை, இப்படி வச்சு போட்டு ஒரு பேக்கில் வந்து பேக் பண்ணிடுவோம். இன்னொரு பேக்கில் இல்லாட்டி கொஞ்சம் மடிப்புங்க. இடம் கிடக்கு தானே.
இது சரி வராது.
அம்மா தொங்கல் நிக்கிறோடி அம்மா தெரியலையா?
அம்மா கிட்ட வாங்கம்மா. அவன் சொல்கிற மாதிரி பார்த்தீங்க, அவன் விளங்கின அளவுக்கு விளங்கி பார்த்தீங்க. பிடிங்க அப்படி இருக்குல்ல, கொஞ்சம் கிட்ட மட்டுக்க பிடிங்க.
அப்படி சொல்லி போடல. இதை ஜாக்கிரதை, எனக்கு பயமா கிடக்கு.
கரண் அடிக்காது, முறுக்கா தானே. பிடிங்க அப்படியே.
சொல்ற வாழ் விளங்குது உனக்கு.
என்ன?
இத
சரி சரி, விளங்கு.
இங்க இப்படி இல்லை. அவ என்ன சொல்றான்டா,
ம், அது விளங்கு, என்ன விளங்கு விடுங்க.
ஏண்டா இப்படி நிக்குமா நல்லா கொடுத்தா.
சரி விடுங்க. சரி சரி, விளங்குதா? சின்ன அம்மா
அம்மாட்டு தான் போல
எனக்கு பிள்ளை இல்லை.
தீச்சிட்டா தான் தெரியும் புள்ள.
சரிதானே? என்ன பிள்ளை
என்ன கண்டது நீங்கள் தான்.
கண் தெரியக்கூடாது இந்த வயசுல எல்லாம்.
இது பேட்டரியில் ஓடுது.
ம், மட்டும் அப்படி நாங்கள் பாருங்க, ஒரு வித்தியாசமா தான் நாங்கள் செய்யலாம். என்ன மிஷின் இல்லாம சில பேருண்டா பக்கம் செலோ டேப் இல்லாம செலோ டேப் பண்றேன், பால் எல்லாம் பேக் பண்ணுவோம். நாங்கள் பாருங்க மிஷின் எல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
மறந்து போறீங்க வீடியோ தட்டி.
ஏ இல்லை, இப்போ சொல்றேன் நான், முதல்ல மாத்திட்டேன் இல்லை முதல் அதுதான் சொல்றேன்.
ம்,
நான் சொன்னா கட்டது. ரைட், அடுத்து அம்மா பிடிங்க மக்கள் அப்படியே
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதை நல்லா
அது விளங்கு விளங்கு பாருங்க கொடுங்க.
ஒழுக்கமாக இருக்கணும். ஒரு தடியை கொடுத்து பேப்பரை கொடுத்து.
ஓய்
ஒன்று என்ன பிடிக்க விடுவாங்க.
ம்,
சுருக்கு விழுது என்னோட.
பேப்பர் வேற
ரைட், நல்லா சரி. மிளகாய் கட் பண்ணுங்க.
மிளகாய் இது ஒட்டி கிடக்கு போறீங்க.
ஆ
எதுண்டாலும் ஒன்றை செய்யணப்பா முதல்.
டிஃப்ரெண்டாக செய்யணும் அம்மா. சில டைம்ல ஒட்டுது இல்லையா? ஒட்டுது
உறிஞ்சி வருது.
நல்லா குடிக்கு காட்டு.
ஒட்டு விட்டுட்டோ பாப்பா.
ம் ம் ஆ விட்டு அது பக்கம் ஒட்டுது.
சுருக்கு வருது.
ம்,
அம்மா எல்லாத்தையும் எங்கே நம்ம கொண்டு வர.
அதில் வைக்க காணும் மூன்று.
ம் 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 ம்
உண்டை பேக் பண்ணினா உண்டை பேக் பண்ணணும்.
ம் எதுண்டாலும் அம்மா சொன்ன மாதிரி ஒண்டா பேக் பண்ணி நான் ஒண்டா.
மிளகா விட்டாலும் பரவாயில்ல.
ஊய்
எட்டி பாக்கினம், எட்டி பாக்கினம்
அவ கையில சொல்கிறாரு.
ஊய் மிஷனுக்கு அனுபவம் பத்தாது.
அண்ணே. ஓய் கத்திரிக்காய் தாங்க முறக்கா.
அனுபவம் இல்லை. இந்த பொழுதுன்னு ஒழுங்கா வெட்டுனீங்களா?
அது இப்படி தான் முதல்ல தான் வெட்டுவோம். ரைட், அது சரி. இப்போ பிடிங்க, அடிங்க. சின்ன ஒரு முறை. ரைட்.
ரைட்.
இப்படி சத்தம் கேட்டாதானே சரியா வரும்.
உண்மையாவோ?
ஆ.
சரி.
அம்மா பேர் சொல்லுவா. நாங்க இருக்கிறது தங்களுக்கு சரியா?
உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
சரி சரி.
எத்தனை வயசு அம்மா?
பாபா எனக்கு 52.
ஓய், அம்மாவுக்கு 23ஆம் 20 31ஆம் தேதி பிறந்த நாள் என்ன? சந்தோஷம்.
அடிச்சாச்சு, அதை அடிச்சாச்சு.
அதை நான் சொல்லணும்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி போட்டு பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு லாஸ்ட்டாக எல்லாத்தையும் பேக் பண்ணுறோம். அம்மா இழுத்து பிடிங்கம்மா, இழுத்து பிடிங்க இருக்கா, இழுத்து பிடிங்க.
அந்த பேக் பண்ற எல்லாத்தையும் பாருங்கோ. இதே மாதிரி தான் நாங்கள் பேக் பண்ணுவோம்.
ம், ஒரு
வாரம் சொல்கிறோம் இப்போ அடிச்சுட்டு நூலே கட்டுப்படியில்.
வைங்க.
உண்மையிலேயே இதே மாதிரி இன்னும் ஒரு ஆளுக்கு நாங்கள் மிளகா கொடுக்கணும், தூள் கொடுக்கணும்.
ஓ, அது அந்த மிஷினுக்கு உரிமையாளர் இருக்கு என்ன?
உரிமையாளருக்கு தூளும் சரக்கு தூளும் மிளகாயும் வெறும் வடையாக்கும்.
ம் ம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாமே வந்து எங்களை பேக் பண்ணி வச்சுட்டோம்.
அப்ப கொடுக்கணும்.
மாவு எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சாச்சு.
அப்ப பாருங்க, உண்மையிலே நாங்கள் செய்கிறது நல்லது பிடிச்சதுண்டபடியே தான் நாங்கள் எல்லாரும் கேட்கினோம்.
அது என்ன சொல்லுவாங்க, வந்து கையில் பட்டா கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடவா இருக்கும். அதெல்லாம் பிரச்சனை. அதான் எங்கள்கிட்ட சொல்றேன். அது இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நாம பேக் அப்போ வந்துட்டு உண்மைக்குமே வேற லெவலில் வந்து எல்லாம் செஞ்சாச்சு.
ஓ
இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ லண்டனுக்கு பறக்குதுன்னு சொல்றது இல்லை, இது வந்து போக போகுது.
இதாச்சுது. அதே மாதிரி நான் நீ கொண்டு போகிறேன்.
அப்போ பேக் வந்து ஏன் பேக் வந்து அம்மா பாருங்க, உண்மைக்கு வந்து அம்மா வந்து களைச்சி போனா என்ன சாப்பிட்டீங்களே, இது பேக் பண்ணுறாங்க, உங்களுக்கு காசு தரேன் என்ன?
ம். ஆ ஆ வாழைப்பழம் தான்.
சரியா? வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன்.
வாழைப்பழம் வேண்டாக்கா
அம்மம்மாவுக்கு வந்து வாழைப்பழம் பண்ணி கொடுக்கணும் பேக் பண்ணதுக்காக.
ஆ
அந்த வட்டை வடையை எடுத்துன்னு வாங்க அம்மா.
அதுக்கும் பேக் பண்ணுவோம்.
இல்லை, அதுக்கு தேவையில்லை, நல்லா பேக் பண்ணு. ஆமா, சரிங்க அம்மா, வாரம்.
உண்மையிலேயே நாங்கள் செய்த வடை, மிளகாய்,
இப்போ நாங்கள் எப்பவுமே எல்லாத்தையும் மிளகாய் வெட்டணும் ஃபர்ஸ்ட்டுக்கு.
ஆ மாவு மாவு
ஓ ஓ மிளகாய்
மிளகாய்
அடியில வைக்கக்கூடாது, சம்மதஞ்சு போடும்.
மிளகாய் தப்படிஞ்சா நல்லா கேட்கணும். மாவண்ண பிச்சு போடணுமா? உங்களுக்கு விளங்காது. எத்தனை வயசு உங்களுக்கு?
ரெண்டு வைக்கல, இப்படி சரிச்சு வைக்கும் போது
இப்படி சரிச்சு வைக்கல, வைங்க பாப்ப.
நாங்கள்
நீங்க சரிச்சு அது இப்படி கிடக்குற. ஆமா, தூக்கி வைக்கணுமா மாவை?
இப்ப மிளகாய் இந்த மாதிரி போகும்.
மா ஒரு பேக்கு,
ஒன்றுமா போகாது பதிய.
மா ஒரு பேக்கு, மா உருண்டை வைங்க.
ஓ வெளியில தான்
மா உருண்டை தான் 4 பேக், 5 பேக் என்ன மா உருண்டை கவனம்.
என்ன வேலை
மா உருண்டை உடஞ்சி ஒன்று பக்கம் மொட்டை தலை மற்ற மா உருண்டை வைங்க.
அங்கே
உடையாது ஒன்று மேலே
ஏன் இப்போ நான் பஸ்ஸில் குளுக்க போகிறோம்.
ட்ரெயினில் போகிறது தெரியாது.
அது அங்காவ பேக்.
இந்த சைட்டுக்கு வைக்கணும், இந்த சைட்டுக்கு திருப்பி வைக்கணும் இப்படிதான்.
அப்புறம் கட்ட பாருங்க அந்த தேவை அம்மாவை. மற்றது வைங்க, இந்த சைடில் வைங்க.
அங்க வை.
ரைட், மற்றது ம் பொங்கலில் வைங்க. ரைட், வடையை வைங்க மேலே. ஓகே
பாய்.
ஓகே, அப்படி இப்படிங்க என்னது அடிக்க வேண்டாமே.
இதை நம்ம அடிச்சுட்டாங்க. அதான்.
ஓகே, இப்போ வந்துட்டு லண்டனுக்கு அனுப்புறாக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இப்படி வந்து அந்த அக்கான கையில் கொடுக்க சரி என்ன அவன் ஐஸ் நம்பர்லாம் கிடக்கு இல்லை, எழுதணும் இல்லை, எழுத இல்லையே.
ம், வேண்டாம்.
சரி ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். அந்த வீடியோ வந்து எப்படி இருந்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்கு பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.
அதில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.